திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். ஆமாங்க, உண்மையான வரிகள். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவரும் நாளைய தினத்தை ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் நாளைய தினம் காலை குடமுழக்கு விழா, அதாவது கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறவிருக்கிறது. ஒவ்வொரு கோவிலுக்குமே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அந்த பனிரெண்டு ஆண்டுகளில் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களோட சக்தி குறைந்து போவதாகவும் கோவிலுடைய புனிதத்தன்மை குறைந்து போவதாகவும் கருதப்படுவதால பனிரெண்டு ஒரு முறை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த கோவிலோட தெய்வத்தோட சக்தியை புதுப்பிக்கவும் அந்த புனிதத்தன்மையை அதிகரிப்பதற்கும் இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கோயிலுக்குமே நடைபெறும். அந்த வகையில நாளைய தினம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல கும்பாபிஷேகம் நேரம் காலை ஆறே கால் மணிலிருந்து ஆறு ஐம்பது மணி வரை இது வந்து நடைபெறவிருக்கிறது. நிறைய பக்தர்கள் இன்றே வந்து திருச்செந்தூர்ல கூடியிருப்பாங்க. திருச்செந்தூரே விழா கோலம் பூண்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இன்னைக்கே நிறைய தொலைக்காட்சிகளில் நேரடி நேரலை ஒளிபரப்பு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை போல நாளை காலையிலையும் வந்து ஒளிபரப்பு செய்வார்கள். நிறைய பேருக்கு நம்ம நேரில் போய் அங்கே நடக்கிறத எல்லாத்தையும் பார்த்தாலே சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த கலச தண்ணீர், அந்த தீர்த்தமானது நம்ம மேலே பட்டாலே அவ்வளோ நமக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாளைய தினம் அந்த புனித கலசங்கள்ல இருக்கக்கூடிய புனித தீர்த்தங்களால சுவாமிகளை எல்லாம் அபிஷேகம் செய்து அவர்களுக்கு சக்தியை ஊட்டுவார்கள். அந்த கலசங்கள்ல இருக்கக்கூடிய அஷ்டபந்தனம் அப்படிங்கிற அந்த ஒரு மருந்து அதனுடைய வீரியத்தை பனிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் தான் தக்க வச்சிருக்குமா, அதுக்கப்புறம் வந்து குறைந்து போய்விடும். அதனால நம்ம பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம வந்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண நாட்களிலேயே திருச்செந்தூர்ல கூட்டம் ரொம்ப வழியும். இதுலயும் நாளைய தினம் நம்ம கேட்கவே வேண்டாம். முருகனுடைய அருளை பெறுவதற்கு எங்க இருந்தும் பக்தர்கள் வந்து நாளை அங்க கூடியிருப்பாங்க. சாதா நாட்களிலேயே அவனுடைய அருளுக்கு பஞ்சமே இருக்காது. நாளைய தினம் வந்து என்ன நம்ம கேட்டாலும் முருகப்பெருமான் நமக்கு வாரி வழங்க ரெடியாதாங்க இருப்பாரு. எந்த படை வீடுகளிலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு திருச்செந்தூருக்கு இருக்குது. ஏன்னா மற்ற படை வீடுகள் எல்லாம் மலை சார்ந்தவை, திருச்செந்தூர் ஒண்ணு மட்டும்தான் கடல் சார்ந்தவை. மற்றவையெல்லாம் நம்ம ஏறி மேலே போகணும், சரிங்களா? அதாவது மலை மேல நம்ம ஏறி போகிற போற மாதிரி தான் இருக்கும். ஆனா இது வந்து கடலுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால கடல்ல போய் குளிச்சுட்டு நம்ம வந்து நாழி கிணறு இருக்குது, அதே மாதிரி கடலும் இருக்குது, நம்ம அதுல குளிச்சுட்டு வந்து போய் குமரனை தரிசனம் செய்வதன் மூலம் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் நம்ம வைக்கிறோமோ அது எல்லாமே நிறைவேறுவதாக ஐதீகம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி நாலு கோலங்களை நமக்கு காட்சி தருகிறார். நாலு பேரில் நமக்கு காட்சி தருகிறார். சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அதுக்கப்புறம் அலைவாய் பெருமான். இதில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி அப்படிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. இங்கே மூலவர் சந்நிதிக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு குகை மாதிரி ஒரு சுரங்க அறை வந்து இருக்குதுங்க. அங்கே முருகர் வழிபட்ட பஞ்சலிங்கங்களை நம்ம பார்க்கலாம். இதுக்கு பாம்பறை அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அதே போலவே திருச்செந்தூருக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபாகு பட்டினம். வீரபாகு தேவர் அவருக்கும் வந்து தினந்தோறுமே இங்கே வந்து பூஜைகள்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முருகருக்கும் இங்கே வந்து பூஜைகள்லாம் நடக்குது. அதே போலவே இங்கே வள்ளி குகை அப்படின்னு ஒரு குகை இருக்குது. குழந்தை பேர் வேண்டுபவர்கள் அங்கே போயிட்டு தொட்டில் கட்டனா வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். ஸோ திருச்செந்தூருக்கு வந்து அது வந்து ஒரு குருஸ்தலமாக விளங்குகிறது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ராத்திரி திருச்செந்தூரில் போய் தங்கிட்டு மறுநாள் வந்து கடல்ல நீராடிட்டு நீங்கள் வந்து முருகரை தரிசனம் செய்யுங்க, அனைத்து பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. குழந்தை பேர் இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வாங்க, ராத்தங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள்ங்க. நம்ம எவ்வளோதான் வந்து பல கோவில்களுக்கு போனாலும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நாளைய தினம் நிறைய பேர் அங்கே நேரில் போய் பார்ப்பீங்க. ஆனால் கொஞ்சம் பேரால் நேரில் போக முடியாது, ஏன்னா வீட்டு சூழல் அதை மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நாளைய தினம் முருகனை வேண்டி அவங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். முடிந்தவர்கள் நாளை அதை செய்யுங்க. இன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு தலை குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையை மட்டும் நீங்கள் சுத்தம் செய்து விட்டு நீங்கள் வந்து முருகர் படத்திற்கு பூவெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா பூ போட்டு தீபம்லாம் ஏற்றி வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம். அல்லது இப்போது நாளைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷட்கோண கோலம் அப்படிங்கிறத நீங்கள் போடணும். அதாவது ஸ்டார் மாதிரி போட்டு நடுவில் ஓம் அப்படிங்கிறத எழுதி சரஹண பவ அப்படிங்கிறத அந்த ஸ்டாரை சுற்றிலும் நம்ம எழுத்துக்களாக எழுதி அந்த ஆறு நெய் தீபங்கள் ஏற்றுங்க நாளைய தினம். நல்லெண்ணெய் தீபம்லாம் வேண்டாம். நாளைக்கு ஒரு நாள் முருகனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் கந்த சஷ்டி கவசம், சஷ்டியை நோக்க சரவண பவனார் இருக்கும்ல, அந்த பாடலை உங்களால் பாட முடிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக நாளைய தினம் பாடலாம். அப்படி இல்லைங்க எனக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க அட்லீஸ்ட் அந்த ஷடாக்ஷர மந்திரம் இருக்குது இல்லையா, ஓம் சரவண பவ, ஓம் ரஹண பவச அப்படின்னு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கள் மாறி மாறி வரும். அதை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதும், கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து சே. இந்த சிறப்பான நாளில் கந்தசஷ்டி கவசத்தை நாம் முப்பத்தாறு முறை அதை வந்து நம்ம ஓதினால் எவ்வளவு நன்மை கிடைக்கும். ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அப்படின்னு அதிலே ஒரு வரி வரும். முப்பத்தாறு முறை அதை நம்ம ஒருத்தவங்க அதை உச்சரித்தாங்கன்னா அவ்வளோ பலன்கள் கிடைக்குமா. நாளைய தினம் நீங்கள் முப்பத்தாறு முறையெல்லாம் உச்சரிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஆறே ஆறு முறை உச்சரிங்க. இந்த ஆறு வரிகளை ஒரு முறை உச்சரித்தால் அது வந்து ஒரு தடவை நீங்கள் உச்சரித்ததற்கு சமம். இதே போல் ஆறு முறை நீங்கள் இதை உச்சரிக்கணும். ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச, ஓம் வனப வசர, ஓம் நபவ சரவ, ஓம் பவசரவண, ஓம் வசரவணப அப்படிங்கிறத இப்போ நம்ம உச்சரித்த மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு முறை நீங்கள் உச்சரிக்கணும். இப்போ நம்ம உச்சரித்தது ஒரு முறை, இன்னும் அஞ்சு முறை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா நிச்சயமாக நம்ம என்ன வேண்டுமோ அதை வந்து முருகன் வாரி நமக்கு கொடுப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை பற்றி அது தீருமா, இத்தனை தடவை நான் செஞ்சிட்டேன், இத்தனை நாள் நான் செஞ்சிட்டேன், இத்தனை கோவிலுக்கு போயிட்டேன் அப்படின்னு நீங்கள் மனம் தளராதீங்க. திரும்பவும் நம்பிக்கையோட முருகனையே நீங்கள் போய் சரணடைங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நாளைய தினத்தை தவற விடாதீங்க. ஏன்னா நாளை வந்து மிக மிக முக்கியமான ஒரு நாள். முருகனுக்கே உரிய மிக சக்தி வாய்ந்த ஞானத்தின் இடமாக திகழக்கூடியது தான் திருச்செந்தூர். ஸோ அதில் நீங்கள் அந்த கோவிலில் வந்து நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய தினத்தில் இந்த ஒரு மந்திரத்தை ஆறே முறை நீங்கள் நாளைக்கு உச்சரிங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லா குரூப்லேயும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.